காற்றை பார்க்க முடியாது, மின்சாரத்தையும் பார்க்க முடியாது, ஆன்மாவையும் பார்க்க முடியாது. ஆனால் காற்றை எடை போட முடியும். எந்த திசையில் வீசு வீசுகின்றது, எவ்வளவு வேகத்தில் வீசுகின்றது என்பதை எடை போட முடியும். அதே போல மின்சாரத்தையும் அளக்க முடியும். ஆனால் எதிர் வருகின்ற காலத்தில் ஆன்மாவையும் அளக்க முடியும். அதாவது ஆன்மாவின் அளவு இருக்கின்றது. குறைந்த அளவு, கூடிய அளவு ஆன்மாக்கள் வந்து இந்த பூமியிலே வந்து இருக்கின்றன. இந்த ஆன்மாவின் சக்தியை அள அளப்பதற்கு இனி வரும் காலங்களில் நிச்சயமாக அது முடியும் என்று நம்புகின்றேன். நான் மட்டுமல்ல, உலகத்தில் பல பல ஞானிகள் கூடி இதை கூறியிருக்கின்றார்கள். ஆன்மாவின் தன்மையை வந்து கண்டறியலாம் என்று. திரு henryford கூட இந்த ஆன்மாவை பற்றி நிறைய அவருடைய அனுபவங்களை வந்து தெரிவித்திருக்கின்றார். உதாரணத்துக்கு வந்து henryford அவர்கள் முதன் முதலாக வந்து ஒரு கை கடிகாரத்தை திறந்து பார்க்கின்றார். அப்பொழுதுதான் அந்த அப்பொழுதுதான் அந்த கை கடிகாரத்தையே முதன் முதலாக அவர் பார்க்கின்றார். பார்க்கும்போது அதை திறந்து பார்க்கின்றார். அது பழுதுட்ட ஒரு கை கடிகாரம். திறந்து பார்க்கும்போது அவர் கூறுகின்றார், இந்த கை கடிகாரத்தை தான் எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கின்றது என்று. அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் கை கடிகாரம் என்பதே ஒரு அரிதான ஒரு பொருள். ஒரு வீட்டு ஒரு அதாவது ஒரு சிட்டியிலேயே ஒரு ரெண்டு மூன்று பேர் தான் ஒரு கை கடிகாரம் வைத்திருப்பார்கள். அப்படி ஒரு அரிதான காலத்திலே வந்து அவர் பிறந்திருந்தார். அவர் முதன் முதலாக வந்து அந்த கை கடிகாரத்தை அதை பழுது பார்க்கும்போது அவருடைய வயசு பதிமூன்று வயசு. அப்ப அவர் சொல்றார், இந்த கை கடிகாரத்தை நான் இதற்கு முதல் வேறொரு இடத்திலே பார்த்திருக்கின்றேன், அது எங்கே என்று எனக்கு ஞாபகத்தில் வரவில்லை. ஆனால் இதே கை கடிகாரத்தை பார்த்து அதை பழுது பார்த்திருக்கின்றேன், அந்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அபூர்வமான விடயம், அற்புதமான விடயம் என்று தான் சொல்ல வேண்டும். இது அவருடைய ஆன்மாவின் முற்பிறவி, அதாவது அவர் சொல்ல வாரது அந்த அவர் முற்பிறவியில் தான் அனுபவித்த ஒரு பயனை அங்கே குறிப்பிடுகின்றார். நன்றி, வணக்கம்.